வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு வீட்டில் இருக்க பொருட்களை வச்சேவும் ஹெல்த்தியாக பசங்களுக்கு icecream எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த icecream செய்கிறதுக்கு கலரண்ட்டோ சுகரோ எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஹெல்த்தியாகவே பண்ணிடலாம். இந்த icecream செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் மாதுளம்பழம் தான் எடுத்திருக்கேன். மூணு மாதுளம்பழம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நாட்டு மாதுளம்பழம், ரெட் கலர் மாதுளம்பழம் எதுனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நாட்டு மாதுளம்பழம் ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக வரும். பட் டேஸ்ட்டு ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃப்ரூட்ஸு சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி icecream பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து இனிப்புக்காக இன்றைக்கி நான் சுகரோ நாட்டு சர்க்கரையோ எதுவுமே சேர்க்கலை. பேரிச்சம்பழம் தான் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பேரிச்சம்பழம் கிட்ட சீடெல்லாம் எடுத்துட்டு அதில் இருக்க காம்பெல்லாம் எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோடு சேர்த்து கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக நம்ம பாலும் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்ச நேரம் ஃப்ரீசரில் வச்சு கெட்டியான பிறகு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா க்ரீமியாக கிடைக்கும். அடுத்து இதோட சேர்த்து பீட்ரூட் சேர்த்துக்கலாம். ஏன்னா பொமக்ரானட் மட்டும் போடுறப்போ கலர் அவ்வளோவா கிடைக்காது. அதனால் ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட்டில் ஒரு ஹாஃப் பீட்ரூட் மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறக்கூடாது. ரொம்ப சேர்த்தோன்னா நமக்கு வந்து பீட்ரூட் வந்து டாமினேட் பண்ணிடும் ஃப்ளேவரில். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பீட்ரூட் போட மறந்துட்டதுனால தனியாக அரைச்சி இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு அது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஐஸ்கிரீம்க்கான ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு வந்து icecream மோல்டுலேயோ இல்லை டம்ளர்லேயோ ஊற்றி ஒரு எயிட் ஹவர்ஸ் கிட்ட ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோன்னா நமக்கு சூப்பரான icecream ரெடி ஆயிரும். இந்த icecream ஃப்ரூட்ஸை வச்சே செய்கிறதுனால பசங்களுக்கு எந்த கில்ட்டும் இல்லாமல் அடிக்கடி செஞ்சு தரலாம். ஹெல்த்தியும் கூட. இதில் எந்த பொருளுமே நம்ம ஆட் பண்ணவே இல்லை. ஃப்ரூட்ஸ் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி icecream செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.